சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சீட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Thiruvilaiyadal படத்தில் வந்து ஒரு டைலாக் ஒரு மக்களே, நான் சொல்கிறது பழைய திருவிளையாடல் படத்தில். அதில் வந்து நாகேஷ் அவர்கள் வந்து ஒரு மன்னர்கிட்ட போயிட்டு அவர் எழுதின பாட்டை காட்டுவார். காட்டினவொடனே அங்கே வந்து நக்கீரன் அப்படிங்கிற இந்த நக்கீரன் நமக்கு இது ஃப்ராட் நக்கீரன், அவர் நக்கீரன் அப்படிங்கிற ஒரு புலவர் இருப்பார். இது புலுவர், இப்போ இருக்கிற இருக்கிறது புலுவர் நக்கீரன், அது புலவர் நக்கீரன். அவர் சொல்வார், பாட்டு எழுதி பேர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அவரை பற்றி சொல்வார். அந்த மாதிரி தான் நடந்திருக்க மக்களே இன்னைக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் அப்படின்னா குறைந்தபட்சம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது பிஸ்னஸ் இருக்கும், ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுனா அவங்க அவங்களுடைய காசு வச்சு நல்ல காரியம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருப்பாங்க. ஆனால் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம், விடுதலை சிறுத்தை கட்சி மாதிரி கட்சிகள்லாம் இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை போயிட்டு இல்லை ஒரு தொழில் பண்ணுறவங்கள போயிட்டு அவங்கள கார்னர் பண்ணி காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஈரோடு மாவட்டத்தில் மக்களே. அதில் கையுங்கலம் மாட்டிருக்காரு அந்த அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த அந்த பிரமுகர். யார் அவர், எப்படி மாட்ட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அப்படிங்கிற ஒரு இடம். அங்கே ராமசாமி அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து க்ரஷர் அப்படின்ற ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கார். கல் குவாரியில் க்ரஷ் பண்ணிட்டு இருக்கார் மக்களே. கல்லை எடுத்து அதை க்ரஷ் பண்ணி குட்டி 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 கல்லாக மாற்றி அதை வந்து ட்ரக்கில் ஏற்றி கொண்டு போய் வேறு வேறு இடத்துல வந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருக்கார். இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணிருக்கக்கூடிய ராமசாமி அப்படிங்கிற நபர் அவருடைய இடத்துக்கு வந்து அந்த அதே ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த விசிகா விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரான திரு கமல்நாதன் அப்படிங்கிறவரும் கூட ஒரு டிரைவரும் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் குவாலிஸில் வராங்க. செகண்ட் ஹேண்ட் குவாலிஸ் மக்களே, செகண்ட் ஹேண்ட் குவாலிஸு எடுத்துகிட்டு வராங்க. வந்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு என்ன மாதிரி போர்டாக விட்டாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
வரைக்கும் நான் தெரியாத ஆள் இல்லை. அவங்க தான் டெண்டரை போட்டு நீங்களும் ஓட்டுறீங்களா?
சரி அது ஓகேண்ணா. நீங்க நீங்க என்ன சொல்றீங்க? வண்டி நான் நிறுத்துவேன்னா என்னண்ணா ரீசனு?
கனிம வளத்தை வெட்டுறதுக்கு பர்மிஷன் காமிங்க.
நான் பர்மிட் வாங்கி வந்து பாருங்க, வர பர்மிட்டை பாக்குறேன்னு சொல்றேங்கண்ணா.
எத்தனை அடி கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா?
என்னங்கண்ணா வந்து பாருங்க, உங்களுக்கு டவுட்னா அதிகாரி கூப்பிட்டு பேசுங்க, அவ்வளோதான் முடிஞ்சது.
எத்தனை அடிக்கு? அவ்வளோதான். நான் அதை தான் கேட்குறேன்.
நீங்க வண்டி நிறுத்துவேன்னு சொன்னா என்னங்கண்ணா அர்த்தம்?
அக்கா ஒன்றும் இல்லைங்க மேடம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்கண்ணா.
என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா தாசில்தார் நாங்கள் வர சொல்லிடுறோம்.
ம்
வர சொல்லி நாங்கள் ஆய்வு பண்ணுறோம்.
அந்த ஆர்டர் காப்பி நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா நாங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா
எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, உரிமை இருக்குதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஒன்றும் தப்பு. நேற்று கூட என்ன நடந்திருக்கு தெரியுங்களா?
நான் இல்லை இல்லை அண்ணா, அது எனக்கு தெரியாது.
செய்தியிலே வந்திருக்கோம். ஆ
அதாவது வந்து நீங்க வந்து ஓனர்ட்ட நான் சொல்றேன், என்னன்னு சொல்றேன், அவங்க சொல்லிட்டு சரிங்கண்ணா.
வந்திருக்கிறான்னு சொல்லுங்க. அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டு சொன்னீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
ஆ அப்படி சொல்லுங்க.
நாமே தேவையில்லை.
நான் வண்டி நிறுத்துவேன்னு எல்லாம் சொல்லக்கூடாது இல்லைங்கண்ணா.
மேடம் அதெல்லாம் இல்லைங்க.
நீங்க ஏன் வண்டி நிறுத்தணும்னு சொல்றீங்க?
நீங்கள் வந்து தகவல் கொடுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ ஆ
நாங்கள் அதிகாரிகளுக்கு தகவல்
அப்புறம் நாங்கள் மேலே கொண்டு தான்
ஆ நான்
கொடுக்குறோம்.
அப்புறம் பார்த்துக்கிறோம்.
திங்கக்கிழமை சொல்றேன், நீங்க அதை பாருங்க.
நீங்கள் கிளம்பல,
மேடம் உங்கள் நம்பர்
ஆனால் இப்போ நான் அண்ணாட்ட சொல்லிட்டேன்.
இப்போ பேசுங்க
இல்லை, இப்போ தா தா- தாசில்தார் கடிச்சு.
ம்.
ஆமாம், தாசில்தார் கடிச்சு, தாசில்தார் வந்து பார்த்து
பண்ணுங்க. நான் ஒன்றுமே நான் உங்களுக்கு சொல்ல, நான் ஓனர்கிட்ட பேசிட்டு, ஓனர் வந்து அவங்க பையன் மேரேஜுக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு.
மேடம்.
வந்து கொடுத்த பில்டப் பார்த்தீங்க இல்லையா, அதாவது கல்குவாரில் வந்து அதிகமான கல் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, இது வந்து பயங்கர பாதிப்பு ஏற்படுத்துது, நாங்கள் தாசில்தார்கிட்டேருந்து கூப்பிட்டு செக் பண்ணணும், உங்கள் பர்மிட்டே இல்லை, தாட்டு பூட்டுன்னு வந்து குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வேற வாய். அடுத்து நாரவாயும் கொஞ்சம் பார்த்துருங்க.
வந்து அவங்க பையன் மேரேஜுக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு. அதை முடிச்சு நான் அண்ணங்கிட்ட சொன்னேன், திங்கக்கிழமை பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட இருபது வருஷம் இந்த கிரசல் நான் கால் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். நான் வந்து போயிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ ஆ
நீங்கள் அன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
ம் ம்
தெரியாத ஆளுகள்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் தலைவர் வாரக்கு நாங்கள் நிதி தட்டுறோம்.
ம்.
அதுக்கு உண்டான வழி வந்துருச்சுன்னா நாங்கள்.
அது வேற வாயி, இது நார வாயி. அது வேற வாயி, இது நார வாயி.
அதாவது மக்களே, இந்த கமல்நாதன் அப்படிங்கிற இந்த விசிகே நிர்வாகி அது வரையில ஜங்கு புங்கு ஜங்கு புங்குன்னு கூச்சி எதுக்குடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாரவாய் மாற்றுக்கு தான். பல வாட்டி வந்துக்கிட்டு இருக்கணுங்க, உங்கள் ஐயா கிட்ட சொல்லி கொஞ்சம் பார்த்து பண்ண கரெக்டாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி படுத்தே விட்டான் ஐயா. அடுத்தது இவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க ஓனர் வெளியே போயிருக்காரு, அவங்க பையன் மேரேஜில் பிஸியாக இருக்கார், ஸோ நீங்கள் போங்க, நம்பர் கொடு, நம்பர் வேறு கேட்டு வாங்கிறாங்க. இந்த அம்மா நம்பர் கேட்டு வாங்கிறாங்க. இந்த அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குவாரில் வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃப் அவங்க. அவன் நம்பரையும் கேட்டு வாங்கிட்டானுங்க, வாங்கிட்டு போயிட்டானுங்க. அடுத்தது இதே நம்பருக்கு கால் பண்ணிட்டு இருக்கானுங்க. பண்ண பண்ணது யாருன்னு பார்த்தா கமல்நாதன் அப்படிங்கிற நபர் தான் பண்ணுறான். பண்ணி பேசுகிறாரு, திரு திரு ராமசாமி அவர்கள் பேசுகிறாரு. அவர் பேசுகிற அந்த வீடியோ நீங்கள் பார்த்துங்களேன்.
ஹலோ, சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து மாவட்ட செயலர் பேசுறேங்க. தெற்கு மாவட்ட செயலர் கமலநாதன்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
அந்த ஒரு ஆறு மாசம் முன்னாடி வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு உங்களை வந்து பார்த்தா.
சரிங்க.
ஆனா இப்போ ஒன்றும் இல்லைங்கண்ணா, நம்ம பெருந்துறையில அலுவலகம் ஒன்று புதுசாக திறப்புல பண்றோம்.
சரிங்க.
அது கட்சி அலுவலகம், மாவட்ட தலைமை அலுவலகம் பக்கத்துல பயிலரங்கம் ஒன்று.
சரிங்க.
நல்லா இந்த நீட் கோச்சிங், ஐஏஎஸ் அகாடமி இதுக்கெல்லாம்.
சரி, ஏதாவது பொருளா கேளுங்க, ஓட்டி விட்டுறேன்.
ஓகேங்க.
ஆ?
பொருள்னா நம்ம நீங்க கொடுக்குற பொருள் வாங்க முடியாதுன்னா
இல்ல, அதான் பொருளா கேட்டா வாங்கி கொடுத்துறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதான் நான் எனக்கு பொருள்னா எனக்கு வந்து என்னன்னா லேப்டாப் தான் தேவைப்படும். நீட் கோச்சிங், ஐஏஎஸ் அகாடமி இதுக்கெல்லாம் கோச்சிங் கொடுக்குற மாதிரி.
ம் இப்ப அலு அலுவலக வாடகை இடத்துல பண்ணிக்கிறீங்களா?
ஆமா, அலுவலகம் வாடகை இடத்துலண்ணா.
ஆ, இப்போ நீங்க ஒண்ணே ஒண்ணு யோசிச்சுங்க. வருஷத்துல ஒரு தடவை வந்தா ஒரு டொனேஷன் கொடுக்கலாம். வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை வந்தா நாங்க எப்படி என்ன பண்றதுனே தெரியலையே.
ஆனா வருஷத்துல ஒரு தடவைன்னா நம்ம வந்து
அதே போன தடவை உங்களுக்கு நம்மளுக்குமே ஆர்கியூமெண்ட் ஆச்சு ஈங்கூர் ஆபீஸ்ல.
அது நீங்க ஒண்ணு நாங்களும் ஒண்ணு சொல்ல, சரி அடுத்த டைம் பாத்துக்கலான்ட்டு வந்துட்டோம்.
இல்ல, அது கொடுத்தாச்சுங்க. மறுபடியும் வந்து வர சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன்.
மறுபடியும் வர சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்களா?
ஆமா, கேளுங்க. இவரு நம்ம காஞ்சி கோயில்ல இருந்து வர்றாங்களே உங்க இதெல்லாம்.
காஞ்சி கோயில்ல இருந்து வர வருங்களா?
ஆமாங்க, நான் வேணா டேட்டை பார்த்து சொல்றேன், உங்களுக்கு எல்லாமே இது பண்ணியிருப்பாங்க. ம்.
சரி சரி. நான் நீங்க அப்படி சொன்னா நான் மாநாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வரல.
யாருமே வரலங்கிறாங்க. சரி, அவர்தான் கொடுக்குறேன்னு சொல்றாருல்ல.
இல்லைங்க, நான் வந்து உங்களுக்கு டேட் வைஸ் சொல்லிட்டப்போ
சரி சரி சரிங்க சார்.
இருங்க, ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. எல்லா வகையிலையும் சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. நாங்கள் சப்போர்ட் பண்ற அளவுக்கு இல்லை. பிசினஸ் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் டேர்ம்ஸ் கண்டிஷனே மாறி போச்சு. இருந்தாலும் நாங்கள் ஒரு சின்ன சின்ன கட்சி வர்றீங்க, ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தான் வர்றோம்.
இல்லைங்க, நாங்க
ஆனால் அதை வந்து ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணீங்கன்னா இப்போ ஆ
அண்ணா இங்க பாருங்க, போன தடவை நான் உங்கள்ட்ட சொன்ன மாவட்ட செயலர் நான் தாங்கண்ணா. ஏதோ அந்த
இல்லைங்க, ரைட்டு. நீங்க ஒரே கட்சியில வந்து மாவட்ட செயலாளர் ஒருத்தர், வட்ட செயலாளர் ஒருத்தர் வந்தீங்கன்னா நாங்கள் எப்படி என்ன பண்றதுன்னு சொல்லுங்களேன். பதினாறு நாள்ல கொடுத்துருக்குறேங்க.
அண்ணா, இந்த நம்பர் என் நம்பரு, இந்த நம்பர் என் நம்பரு.
இல்ல ஒரே நிமிஷங்க, பதினாறு நாள்ல கொடுத்துருக்க.
பதினாறு நாலுங்களா?
ஆ பதினாறு நாள்ல கே என்ன வளவன் என்னமோ பேர் வருமே, கே குணவளவன்.
ஆ, குணவளன். குணவளவனுங்களா?
ஆ
குணவளவனுங்களா?
ஆமாங்க, கேட்டுக்குங்க.
சரி சரிங்கண்ணா. நாங்க இப்ப வர இருபத்தி ஒண்ணு இந்த தடவை வந்து தலைவரே வர்றாருங்கண்ணா.
ம் சரி.
அதனால தலைவரே வர்றதுனால நாம இந்த வேலை செய்ய தலைவர் என்னன்ட்டாருன்னா, வெறும் ஆபீஸ் மட்டும் போடாதீங்க, மக்கள் பயன்பாட்டு <laughs>
ம் இப்போ எங்க தலைவர் ஆர்டி போய் பணம் வாங்க வேண்டாங்கிறாரு ஐயாரு.
ஏன்னா நீங்களாம் இப்படி சொன்னா அப்புறம்,
தொழில் செய்யறவ கஷ்டத்துல பண்றா, எவனையும் தொந்தரவு பண்ணாதீங்க, முடிஞ்சதை பண்ணுங்க, இல்லைன்னு கம்மன் விடுங்கிறாரு.
ஏன்னா நீங்களாம் தொழில் செய்யற, நீங்க தானே எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க.
தொழில் தானுங்க, தொழிலே முன்ன மாதிரி இல்லைங்க உங்களுக்கு. ஏதாவது கவர்மெண்ட் நாம்ஸ் கொடுத்துருச்சா இப்போ நாங்க அதனாலதான் தைரியமா வந்து இப்போ சனி ஞாயிறு லீவ் விட்டு போட்டு, லீவுனா ப்ரொடக்ஷன் நிறுத்தி போட்டு கரெக்டா எல்லாம் அவங்களே சொல்றாங்க, நீ ஏன் சர்வீஸ் பண்ற, நீயே ரேட் ஏத்தி நீ பாட்டுக்கு வித்துட்டு போங்கிறான்.
ஆமா ஆமா, நான் ஆ ஆ ம் ம்
உனக்கு கொடுக்குற குவான்டிட்டி இருக்குது, அதை உடைக்கிறையா? நான் அளந்துக்கிறேன்னா பாறை அளந்துக்கிறேன்னா அளந்துக்கிறேன் பாருங்க.
ம்
இப்போ மூணு மாசத்துக்கு முன்னாடி அங்க ஈங்கூர்ல அளந்துட்டு வந்தது இதை வாங்கி வச்சு பார்த்தா நான் பணம் கட்டுனதுக்கே இன்னும் உடைக்க வேண்டியது இருக்குது.
ம் அரசுக்கு பணம் கட்டினதுக்கே உடைக்க வேண்டியது இருக்குது.
பட்டு கட்டுனதுக்கே பரமிட்டு வந்து மாசம் ரெண்டரை லட்ச ரூபா வச்சு, சாரி வாரம் ரெண்டரை லட்ச ரூபா மாசம் பத்து லட்ச ரூபாய்க்கு வச்சுட்டு இருக்கிறேங்க.
ம்
அந்த இதுக்கே வந்து நாம எடுக்க முடியல. ஏன்னா சனி ஞாயிறு சங்கம் வந்து வேண்டாங்குது, ஓட்ட வேண்டாங்குது, அந்த மாதிரி இருக்குது.
ம் யூனியன் சங்கம்.
நாம அந்த மாதிரி என்னன்னா நிறைய சிரமத்துல தொழில் பண்ணுதுங்க.
ம்
நீங்க இப்ப நான் அது பதினாறு ஏப்ரல் நாலாவது மாசம் தான் கொடுத்துருக்கேன். அது உங்க கட்சிக்கு தான் கொடுத்துருக்கேன், அடுத்த கட்சிக்கு கொடுத்தா கூட சொல்லலாம்.
ம்
ஒரு கட்சி வருஷத்துல ஒரு தடவை வர்றீங்க, ஏதோ ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குறேன். நானும் வருஷத்துல வர்றது உங்கெல்லாம் தான், வேற எந்த பெரிய கட்சியும் வர்றதில்ல.
ம். சரிங்கண்ணா.
பெரிய கட்சிக்கு நீங்க கூட நினைக்கலாம், ஏதோ ஒரு வகையில கூப்பிட்டு சொன்னா கொடுத்து விட்டுருவாங்க.
ம்.
அந்த அளவும் இங்க இல்லைங்களே. ஒண்ணு ஏதோ பெருந்தில எங்களுக்கு எங்க நேரமா என்னமோ இவங்க எல்லாம் எதிர்கட்சியாவே வருது.
<laughs> என்னண்ணா சிப்காட் அசோசியேஷனு அதே மாதிரிதான் இருக்குதுங்க.
எல்லாங்க எல்லாம் நீங்க இப்படின்ட்டு இல்லைங்க.
அங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை.
கலை பாருங்க, நேற்று கூட சங்கத்திலிருந்து கலெக்டர் பார்த்தா கலெக்டர் என்னன்றாரு, நீங்க எங்க உங்ககிட்ட இருக்கிற ப்ரூஃப் எல்லாம் கொடுங்க, நான் நான் வந்து அதை டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு.
ஆ ம்
எங்களுக்கு அந்த முகிலம் போட்டு பிரச்சனை வந்துட்டே இருந்தான். போட்டா நான் எஸ்பி கூப்பிட்டு சொல்றேன், நீங்க வந்து இதை மட்டும் கொடுங்க, நான் இதை போட சொல்றேன். இப்போ நீங்க சிஎஸ்ஆர் போட்டு வச்சுக்கிறீங்கன்னா நான் எஃப்ஐஆர் போட சொல்றேன், நீங்க ஃபீல் பண்றீங்க, கொடுங்க, எங்களுக்கு இன்கம் சோர்ஸ் வேணும்ல, நான் எப்படி நிர்வாகம் பண்ணட்டுன்னு கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ. ம் ம், ம்.
நேத்தான் பார்த்தாங்க, நேத்தான் சங்கத்துல இருந்து பார்த்துட்டு வர்றோம்.
சரி சரி. நாங்க
நடைமுறை சிக்கலை நானே இது எதுக்கும் கூட சொல்றேன்னா, ஒரு நடைமுறை சிக்கல் தொழில நிறைய இருக்குது.
ம்.
இப்போ நாம நீங்க கேக்குறீங்க ஒவ்வொருத்தரா பண்றப்போ இவ்வளவு தொகையில நாம வந்து உங்களுக்கு உங்க கட்சிக்கு எப்ப வந்தாலும் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்துட்டே தான் இருக்குது.
ஆனா நீங்க வந்து எனக்கு தொகையா கூட கொடுக்க வேண்டாங்கண்ணா.
மத்த எந்த கட்சி வந்தாலும் ஆயிரம் ரூபாய், அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய்.
எனக்கு நீங்க எங்களுக்கு நீங்க தொகையா கூட கொடுக்க வேண்டியது இல்லை. எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு லேப்டாப்பா நீங்க வந்து வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கூட பிரச்சனை.
ஆ லேப்டாப் கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. நானே பொருள்னா ஏதோ ஆபீஸுக்கு இது கட்டுறீங்களாமோ ஒரு லோடு கல் ஏதோ ஒரு ஜல்லி கிள்ளி தாட்டி விடலாம்னு நினைக்கிறதா.
ஆனா அதுக்கு எங்களுக்கு சொந்த கேட்ட சொந்த இடம் இருந்துன்னா கட்டலாம்.
இல்ல இல்ல அதான் நான் அந்த மாதிரி ஏதாவது ஆபீஸ்க்கு இது கட்டுறேன்னு சொல்ற முடி, ஆபீஸ் போடுறேன்னு சொல்ற முடி, சரி அப்படி பில்டிங் இதுக்கு பண்றீங்களா, அதனால நம்ம இருக்கிற மெட்டீரியல் கொடுத்தா தெரியாது அப்படிங்கிறப்ப பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மெட்டீரியல் கொடுத்துட்டா தெரியாதுங்க.
கட்டும் போது நாங்க உங்கள்ட்ட வந்து வாங்கி ம். ஆமா ஆமா ஆமாங்க.
பணமா கொடுக்கறதுங்கிறது சிரமமா போயிருது. இந்த தடவை பண்ணுங்க, நெக்ஸ்ட் டைம் நான் ஏதாவது சப்போர்ட் பண்றேன் கண்டிப்பா.
ஆ, நாங்களும் அதனாலதான்ண்ணா.
ஏதாவது குழந்தைகளுக்கு பண்ணி தரேன்.
ஆனா இல்ல இல்ல இந்த டைம் இல்லைங்க. இந்த- எங்களுக்கு இந்த டைம் தான் முக்கியமான டைம். இல்லைன்னா நாங்க இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு வராம கூட இருந்துக்குவோம்.
நீங்க சரி அப்படியே இருந்தாலும் நீங்க நாலாவது மாசத்துல வாங்கி இப்ப ஏழாவது மாசத்துல கேட்டீங்கன்னா மூணு மாசத்துக்கு ஒரு டொனேஷனுங்கிறது எப்படி பண்ணிட்டு சொல்லுங்க.
ஆ, அது இல்லைண்ணா, அவசியம் இருந்திருக்காதுண்ணா.
ஆ
மாவட்ட செயலாளர் அறிவிச்சிட்டாரு, எல்லா மாவட்ட செயலாளரையும் அலுவலகம் போட சொல்லிட்டாரு.
ஆ சரிங்க
இப்ப தலைவரே வந்து இப்ப வர பெருந்தர வராருங்க.
சரிங்க
சரி, இப்படி இருக்கிற சமயத்தில் நாம இக்கட்டான சூழ்நிலை மாட்டிட்டு தான் உங்கள்ட்ட நாம வந்து இவ்வளவு தூரம் நாங்க வந்து பேசுறோம். இல்லைன்னா சரி அடுத்த டைம் பாத்துக்கலாம்.
சரி பார்க்கலாம் இருங்க. நான் கூப்பிடுங்க, மண்டேக்கு இது கூப்பிடுங்க. நான் சா இது சார்ட்டி கலந்துக்கிறேன், பேசிட்டு பண்றேன்.
ஆமாங்க, இது பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டோம்.
சரி கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அதுக்கப்புறம் நானே இனிமேல் உங்க லைன்ல வர்றேன்.
சரி ரைட்டுங்க, ரைட்டு.
சரிங்களா? ரைட்ண்ணா. சரி, நான் மண்டே கால் பண்றேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. நமக்கு இங்கே மூணு கேள்வி இருக்குது. பாயிண்ட் நம்பர் ஒன், உங்கள் கட்சி தலைவர் அங்கே வராரு, கட்சி அலுவலகம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் உருவாக்க போகிறீங்க அப்படின்னால் நான் கேட்குற கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியில் எவனுமே சம்பாதிக்கலையா? ஏனால் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விட விசிகே சேர்ந்த எவனுமே சம்பாதிக்கலையா? எவ்வளவு தொண்டர்கள் இருப்பார்கள்? ஒவ்வொரு தொண்டங்கிட்டையும் நூறு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு குவார்டர் காசு வாங்கினா அந்த காசை வச்சு நீ உன் கட்சி அலுவலகத்தில் நீ என்ன வேணால் நடத்திக்க. கட்சி அலுவலகம் டெவலப் பண்ணு, சேர் போடு, டேபிள் போடு, ஏசி போடு, லேப்டாப் போடு, என்ன வேணால் பண்ணு. எதற்காக தொழில் செய்கின்ற மற்றவர்களை போயிட்டு காசு கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இப்படி மற்ற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்கள போயிட்டு வண்டியை நிப்பாட்டு, பர்மிட் வாங்கலை, எனக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு எல்லா உரிமை கேட்கறதுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு வேற வாய் பில்டப்லாம் கொடுத்துக்கிட்டு அடுத்து அப்படியே நாரவாய் பில்டப்பில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக படுத்தே விட்டானையான்ற மாதிரி நாங்கள் வந்து தலைவர் வராரு, திறந்து வைக்க போகிறாரு, கட்சியில் பண்ண போகிறோம், ஸோ காசு தான் கேட்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? விசிகே கட்சி ஈரோடு மாவட்டத்தில் யாருமே சம்பாதிக்கலன்னு சந்தேகம் இருக்கின்றது மக்களை. ஏனால் உங்களுடைய கட்சி அலுவலகத்தை எதற்காக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறவன் கொடுத்து அதை திறக்க ஆசைப்படுற? இது எப்போ இருக்குன்னா மக்களே, அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வேற இனிஷியல் வைக்கிற மாதிரி இருக்குது இந்த விஷயம்.
அதாவது ஒவ்வொருத்தன் குழந்தைக்கு அவன் தான் இன்ஷியல் வைக்கணும், அப்போது அவன் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். அப்போது அந்தந்த கட்சி அந்தந்த ஆட்கள் அவங்ககிட்ட காசை வசூல் பண்ணு, உங்களுக்குன்னு பெரிய கூட்டம் இருக்கும், அந்த காசை கேளு, உங்கள் தலைவர்கிட்ட காசை கேளு, அவங்க கொடுப்பாரு. கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சுட்டு பயங்கரமாக காசு வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் கேட்டு வாங்கிக்க, வாங்கி அந்த காசை வச்சு நீங்கள் கட்சி டெவலப் பண்ணுங்கள். எதற்காக வேற ஒரு நபர்கிட்ட போயிட்டு அதுவும் மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற முதல் கேள்வி இருக்கின்றது. செகண்ட் கேள்வி, நீட் எக்ஸாம் வந்து கோச்சிங் கண்டக்ட் பண்ணுறோம். நான் ஷாக் ஆகிட்டேன் மக்களே. ஏப்பா நீங்கள் தானேப்பா நீட் எதிர்த்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நீட்டு வேணாங்கிறீங்க, நீட் அனிதா இறந்து தான் இதான் காரணங்கிறீங்க, அப்புறம் ஏன் இப்போ நீட்டு நீட் எக்ஸாமுக்கு நீங்கள் கோச்சிங் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கிறீங்க? இது செகண்ட் கேள்வி. மூணாவது கேள்வி, அதாவது இவர்கள் ஒரு கோச்சிங் சென்டர் கண்டக்ட் பண்ணுறாங்க, சரி, இந்த கோச்சிங் சென்டரை அடுத்து நடத்துவதற்கு காசு கேட்பாங்களா மற்றவங்கிட்ட போயிட்டு? ஏன்னா ஒரு டீச்சர் வேணும், ஒரு நபர் வந்து கற்றுக் கொடுக்கணும், வந்து அதுக்கு வாடகை இருக்கணும், கரண்ட்டு பில் இருக்குது, இவ்வளோ மேட்ரு இருக்குது. ஸோ உன்னால் அதை அதை செட் பண்ணுறது கூட கையில் காசு இல்லைனால் ஏன் செட் பண்ணுற? என்ன அவசியம் வேண்டி கிடக்கு? முதல்ல இவர் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான் இந்த இந்த கமல்நாதன் அப்படிங்கிற நபர், இவருடைய சொந்த காசு எவ்வளோ போட்டிருக்கான் அந்த இடத்துல? இப்படி இவ்வளோ கேள்வி இருக்கின்றது மக்களே. அப்போது இவர்களை சார்ந்த, அதாவது ஒரு விஷயம் பார்க்கணும், விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தளவுக்கு தலித்து முன்னேற்றம்பாங்க, தலித் அமைப்புன்பாங்க, தலித்துக்கான போராட்டக்கூடிய போராடுற ஒரு கட்சின்பாங்க. அப்படின்னா தலித் மக்கள்லாம் சேர்ந்து அவங்க காசு போட்டு அவங்க அவங்களுடைய கட்சியை முன்னேற்ற மாட்டாங்களா? ஏன் மற்ற நபரில் போய் வந்து காரணம் பண்ணி காசு கேட்குறாங்க? இந்த கேள்வியெல்லாம் கேட்டது என்ன பண்ணிட்டாரா திரு ராமசாமி அவர்கள் தொடர்ந்து வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தவுடனே அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தார் மக்களே. இந்த கம்ப்ளைண்ட் பதிவாகி விட்டது, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கின்றது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். அடுத்து இந்த கமல்நாத் கூட விசாரிக்க வேண்டும். அடுத்தது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைமை கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கிறாங்க இந்த மாதிரி விஷயத்தை பற்றி. இப்போது தலைமை இதுவரையில் ஒரு அறிக்கை கூட விடவில்லை. திருமாவளவனுக்கு உண்மையாலுமே அந்த திருமாவளவனுக்கு எப்பா ஏன்ப்பா கட்சி பேருக்கு எடுக்கிறீங்க, இப்படிலாம் நான் இப்படிலாம் பண்ண சொன்னேனா, இப்படிலாம் செய்ய சொன்னேனா, அடுத்தவங்க வியாபாரத்தை போய் கெடுத்து அங்ககிட்டேருந்து காசை வாங்கிட்டு வந்து நீங்கள் கட்சியில் உங்க கண்டக்ட் பண்ண கட்சியில் வந்து செய்ய போறியா, நான் செய்ய சொல்லவே இல்லையே அப்படிங்கிற ஒரு நல்ல குணம் கொண்ட தலைவராக திருமாவளவன் இருந்தால் இந்நேரம் அறிக்கை விட்டுருக்கணும். அறிக்கை விடலை. என்ன சொல்வார் அவர்? அதிகபட்சம் போனா தம்பி தப்புன்றா மாட்டாம் பண்ணுறான். இதற்கு ஒரு மாவட்ட செயலாளர், இதற்கு ஒரு கட்சி, இதற்கு ஒரு தலைவர் அப்படிங்கிறது நிஜமாலுமே சொல்கிற மக்களே, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தலித் மக்களுடைய சாபக்கேடு தான் இந்த திருமாவளவன் அப்படிங்கிறதுல நமக்கு இந்த கட்சியை முத முதல்ல இந்த கட்சியை வளர்ப்பதற்காக இந்த கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்களை மீட் பண்ணப்போ கிடைச்ச ஒரு முக்கியமான சோர்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், உண்மையாக சொல்கிறேங்க சார், இந்த தலித் மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காகத்தான் இந்த கட்சியை நாங்கள் வளர்த்தே விட்டோம். ஆனால் திருமாவளவன் அப்படிங்கிறது தலித் மக்களின் சாபக்கேடு சார் அப்படின்னார். நாங்கள் திரும்ப பதிவு பண்ணிக்க விரும்புகிற அந்த வார்த்தையை, தலித் மக்களின் சாபக்கேடு தான் திருமாவளவன். இப்படியெல்லாம் அடுத்தவங்களை மிரட்டி காசை வசூல் பண்ணி இதில் வந்து கட்சி அலுவலகம் வச்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்க? நம்ம ஒரு வீடியோ பார்த்தோமே மக்களே, இது ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு கேஸ் பார்த்தோம், மூணு வாரம் மூணு மாதம் முன்னாடி சாரி. இதே மாதிரி தான் ஒரு ஒரு கம்பியோடைய செல்லிங் டீலர்ஸ் அவங்க அவங்க கடையில் போய்ட்டு காசு கேட்கறது, அவங்க காசு தரமாட்டோம்னு அவங்க வந்து அடிக்கிறது. இப்படி ஒரு இப்படி ஒரு கேஸ் நம்ம பார்த்துருப்போம். கடை கடையாக போய் இப்படி காசை கேட்டு காசை வசூல் பண்ணி இவங்கள் தொப்பையை நிரப்பிக்கொள்வதற்கு எது கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? அப்போ திருமாவளவன் மாதிரி ஆட்கள்லாம் அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட போயிட்டு எப்பா நீ உழைச்சி சம்பாரி அப்படின்ற வார்த்தையே சொல்லவே மாட்டார் பொழுது. இப்படித்தான் ஒவ்வொரு இடங்கள்லையுமே வசூல் பண்ணி வசூல் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறாங்க, அதுவும் மிரட்டி வசூல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா மக்களே? This is an instigation for the biggest law and order issue. பார்க்கலாம் மக்களே, என்ன திருமாவளவன் சொல்கிறாருன்றதை பார்க்கலாம். மற்ற எல்லாத்துக்கும் அறிக்கையை டான் டான்னு கொடுக்கக்கூடிய திருமாவளவன் இதற்கு இன்று அறிக்கை தரவே இல்லை. இது நடந்தது நடந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேலே ஆகிப்போச்சு, இன்னும் அறிக்கை தரவே இல்லை. இதுவரையில் கமல்நாதனை அரெஸ்ட் பண்ணல. ஏன் அரெஸ்ட் பண்ணல? இது ஒரு பக்கா எக்ஸ்டார்ஷன். ஏன் அரெஸ்ட் பண்ணல? காத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமல்நாதன் கைது பண்ணப்பட வேண்டும், கைது பண்ணி அவரை ரிமாண்ட் பண்ணணும். இதற்கு மேல் யாருமே இப்படி ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களை போயிட்டு மிரட்டி காசு வசூல் பண்ணக்கூடாது. இதை விட ஒரு மிகப்பெரிய கௌரவ பிச்சை என்பது இருக்கவே முடியாது மக்களே. This is the biggest கௌரவ பிச்சைன்னு சொல்லலாம். ஒரு கட்சியை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டியல் ஏந்துங்க, தப்பு கிடையாது. மிரட்டி பணம் வசூல் பண்ணுவது என்பது மிக மிக கேவலமான செயல். இதனை திருமாவளவன் கண்டிப்பாரா? பார்க்கலாம் மக்கள். என்ன நினைக்கிறேன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சீட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.